சித்தர்கள் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் சித்த மருத்துவத்தில் பல பல நோய்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய எளிய சித்த மருந்துகள், அதை வீட்டிலே நம்ம எப்படி செய்யலாம் எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்டு இருக்கோம். டயட்டில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் கட்டாயம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துலேயே பிபி வந்து ரெகுலேட் ஆகிடும். அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிலாக்ஸாக இருக்கும்போது பிபி செக் பண்ணுங்களேன், அதுதான் உங்களோட பிபி அந்த ரீடிங் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்னென்ன உணவுகள் நீங்கள் சாப்பிடணும் அதையும் நான் சொல்கிறேன். சில மூலிகைகளை சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டே வாங்களேன், பிபி உங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகும். என்னென்ன மூலிகைகள் அப்படின்றத நான் சொல்கிறேன். பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா உணவு முறையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மூலிகைகள் எல்லாமே அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், ஆரோக்கியமான முறையில் பிளட் ப்ரெஷர் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் சித்த மருத்துவத்தில் பல பல நோய்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய எளிய சித்த மருந்துகள், அதை வீட்டிலே நம்ம எப்படி செய்யலாம் எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம், நிறைய பேருக்கு, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷர் எல்லார் உடம்புலையும் தானே இருக்கும். அது என்ன high blood pressure, hypertension அப்படின்னு சொல்கிறோம். டென்ஷன் அது வேர்ட்லேயே இருக்குது பாருங்களேன், ஹைப்பர் டென்ஷன். நார்மலாக எல்லாருக்குமே டென்ஷன் இருக்கதாங்க செய்யும். அது ஹைப்பர் ஆகும்போது, அதிகமாகும்போது தான் நமக்கு உடலில் பல பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு இளம் வயதிலே, ஒரு காலத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு காலத்துல இல்லைங்க, ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம், ஸ்ட்ரோக்கா வயசானவங்களுக்கு வரும், ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமா வயசானவங்களுக்கு தானே வரப்போகுது, கை நடுக்கமா, பார்க்கின்சன் டிசீஸா, கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளமா, இது எல்லாமே 60 வயதுக்கு மேலே தானங்க வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்ட்லி இந்த 2 வருஷத்துலேயே நிறைய பேருக்கு ஐயோ ஒரு 25 வயதுலேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தான் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருந்து, ஸ்ட்ரோக்லேருந்து, கார்டியாக் இஷ்யூஸ், இது எல்லாத்துக்குமே ஸ்ட்ரோக் மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது ஹைப்பர் டென்ஷன். ஹைப்பர் டென்ஷன் வந்தால் நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க. ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு முறை பிபி செக் பண்ணுறீங்க, எவ்வளோ இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹையாக இருந்துச்சுன்னா அப்படியே ரிலாக்ஸாக விடுங்க. 2 நாள் கழித்து திரும்பவும் செக் பண்ணுங்கள். ஒரு இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு 5லேருந்து 7 வாட்டி செக் பண்ணிவிட்டு ஹை பிபி இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? டயட். ஃபஸ்ட்டு 2 முறை நீங்கள் வந்து பிபி செக் பண்ணிவிட்டு அது 2 முறையே ஹையாக இருந்துச்சுன்னா உடனே டயட்டில் சேஞ்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ரீடிங் பார்க்கும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். டயட்டில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் கட்டாயம் இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துலேயே பிபி வந்து ரெகுலேட் ஆகிடும். அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான எண்ணெய் கொழுப்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஹை கேலரி டயட். இந்த ஹை கேலரி டயட் அப்படின்னு சொன்னோடனே என்னென்னலாம் இதில் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ஆயில் நிறைய இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ், டீப் ஃப்ரை பண்ணுது. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டே நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா ஃப்ரை பண்ணி மசாலாலாம் போட்டு அதை வந்து ஒரு அன்ஹெல்த்தி டயட்டாக நம்ம சேஞ்ச் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக அதை நீங்கள் மாற்றியே ஆகணுங்க. அப்போது நல்லா டீப் ஃப்ரை பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த மயோனைஸ்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு தானே எல்லாருமே அடிக்ட் ஆயிடுறீங்க. மயோனைஸை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, உப்பு நிறைய சேர்ந்த சாஸ் ஐட்டம் சாப்பிட்றீங்க, அது வேற பிளேட்டில் கொஞ்சமாக ஒட்டி இருந்தாலும் அதை எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஸ்வீட் அதிகமாக இருந்தாலோ உப்பு அதிகமாக இருந்தாலோ கண்டிப்பாக உங்கள் உடலில் ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகிடும். இந்த மாதிரி உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ், அதிகமாக கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற ஃபுட்ஸ் எல்லாமே தவிர்த்துக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் மிட் நைட் பிரியாணி. நைட்டில் நல்லா நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கிறோம். நைட்டு உடம்பு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஐயோ அந்த பிரியாணியை உள்ளே போட்டு இன்னும் ஓவர் டியூட்டி செய்ய வச்சிடறோம். அப்போ என்ன ஆகுது, ஒரு நாள் வேலை செய்யும், 2 நாள் வேலை செய்யும். கொஞ்ச நாளில் நமக்கு என்ன ஆயிடுதுன்னா இது அப்படியே ஹைப்பர் டென்ஷனாக மாறுது, ஃபேட்டி லிவராக மாற ஆரம்பிக்கும், ஒபிசிட்டி வருது, கார்டியாக் இஷ்யூஸ் வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம மிட் நைட்டில் ஆக்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய கேலரிஸ் இருக்கக்கூடிய, ஆயில் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாமே சுட சுட உள்ளே சாப்பிட்டுடுறோம். சாப்பிட்டு உடனே வந்து படுத்துருவோம். அப்போ நம்ம ஃபுட்டை அது எப்படிங்க டைஜஸ்ட் பண்ணும்? ஸோ இதனால தான் இன்றைக்கி எல்லாமே உடலில் பல நோய்கள் ஏற்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், பிபி செக் பண்ணும்போது உங்களை நீங்கள் எப்படி ரெடி பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து அந்த பிபி செக் பண்ணணும்னு சொன்னாலே படபடப்பு வந்துடும். பிபி வந்து அதிகமாகிற மாதிரி ஃபீல் பண்ணிடுவீங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்போ இல்லை பிபி செக் பண்ண போகிறோன்னு இருந்தாவே எவ்வளோ இருக்குமோ எவ்வளோ இருக்குமோன்ட்டு உங்கள் ஹார்ட் பீட் அதிகமாகிடும். இதுக்கு பேர் ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப் பார்த்தாலோ பிபி செக் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலோ பிபி அதிகமாகிடும். ஸோ ரிலாக்ஸாக பிபி செக் பண்ணுறதுக்கு முன்னாடி குடுகுடுன்னு ஓடி வர்றது, ஃபாஸ்ட்டாக வர்றது, இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. காஃபி டீ குடிச்சிட்டு உடனே பிபி செக் பண்ணுறது, இல்லை ஸ்மோக் பண்ணுறது, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிவிட்டு பிபி செக் பண்ணுறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸாக நல்லா உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது பிபி செக் பண்ணுங்களேன். அதுதான் உங்களோட பிபி அந்த ரீடிங் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்னென்ன உணவுகள் நீங்கள் சாப்பிடணும் அதையும் நான் சொல்கிறேன். சில மூலிகைகளை சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டே வாங்களேன், பிபி உங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகும். என்னென்ன மூலிகைகள் அப்படின்றத நான் சொல்கிறேன். பேசிக்காக நெல்லிக்காய் சிறந்ததுங்க. நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லும்போது பித்த சமணி. சித்த மருத்துவத்தில் இந்த பிபின்னு சொல்கிறது குருதி அழல் அப்படின்னு சொல்லுவோம். குருதினா ரத்தம், அழல்னா பித்தம், ரத்தத்தில் அதிகரிக்கக்கூடிய பித்த தோடம். ஸோ இதை தான் நம்ம வந்து குருதி அழல்னு சொல்கிறோம். அப்போ பித்தத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் என்னவோ அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா கடகடன்னு உங்களுக்கு பிபி லெவல் குறைய ஆரம்பிச்சிரும். நெல்லிக்காய் சிறந்தது, எலுமிச்சை சிறந்தது, ஏலக்காய் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இஞ்சி, மஞ்சள், பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே பிபியை உங்களுக்கு குறைக்கக்கூடியது. அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதையும் குறைச்சிக்கோங்க. சித்த மருத்துவத்தில் வெண் தாமரை சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குங்க. இதை நீங்கள் காலை இரவு 2 வேளையும் சாப்பிட்டுட்டு வரலாம். அரை ஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளையும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. அதற்கு அடுத்ததாக ஏலாதி சூரணம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம்ம கிளினிக்லேயும் பார்த்தீங்கன்னா குருதி அழல் சூரணம்னு ஒன்று கொடுக்குறோம். இந்த குருதி அழல் சூரணம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா பேர்லேயே இருக்கு பாருங்க, இந்த குருதி அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷனை குறைக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக வால் மிளகு இதில் சேர்ந்திருக்கும். வால் மிளகு, அக்ரஹாரம் இருக்குது, ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னு பார்த்தோம்னாவே பொதுவாக நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷரை குறைக்கக்கூடியது. ஏலக்காய் இதில் ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. அடுத்ததாக பூனைக்காளி, சீந்தில் இதில் சேர்ந்திருக்கு. இத்தனை மூலிகைகள் சேர்ந்து தான் இந்த குருதி அழல் சூரணம் நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா உணவு முறையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மூலிகைகள் எல்லாமே அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், ஆரோக்கியமான முறையில் பிளட் ப்ரெஷர் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.